நெல்லையில் பள்ளி விடுதியில் தங்கி பயின்று வந்த பதிமூன்று வயது மாணவன் கடந்த மாதம் உயிரிழந்த நிலையில் பெற்றோர் வருவதற்கு முன்பே காவல்துறையினர் அவசர அவசரமாக தகனம் செய்துவிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களை பார்க்கலாம் வரப்போகும் செய்தி தொகுப்பில்.
திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள மாரந்தை என்ற ஊரில் வசித்து வருபவர்கள் மாரியப்பன், ராமலட்சுமி தம்பதி. இவர்களது எட்டு வயது மகன் சேர்மதுரை என்பவர் வள்ளியூர் அருகே உள்ள வடக்கன்குளம் பகுதியில் உள்ள சி எம் எஸ் தனியார் உண்டு உறைவிட பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வந்தார். இந்நிலையில் ஜூலை எட்டாம் தேதியன்று விடுதியில் துணிகளை காய வைக்க சென்றபோது எதிர்பாராத விதமாக கிணற்றில் விழுந்துள்ளார். இதையடுத்து பள்ளி நிர்வாகத்தினர் தகவல் அளித்ததைத் தொடர்ந்து தீயணைப்புத்துறையினர் மற்றும் மீட்புப் படையினர் எண்பது அடி ஆழமுள்ள கிணற்றில் இருந்து சிறுவனின் உடலை மீட்டனர். இதனிடையே சிறுவனின் பெற்றோரை தொடர்பு கொண்ட பள்ளி நிர்வாகத்தினர் உங்கள் மகனுக்கு உடல்நலம் சரியில்லை என பொய் சொல்லி அழைத்து அங்கு சென்றவுடன் மாணவன் இறந்தது பற்றி தெரிவித்தனர். இதனால் சந்தேகமடைந்த சிறுவனின் பெற்றோர் பணகுடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர் தரப்பிலான வழக்கறிஞர் ராஜேஷ் என்பவர் சம்பவ இடத்தில் நேரில் ஆய்வு செய்தார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் மாணவன் தவறி விழுந்திருக்க வாய்ப்பில்லை என்றும் சேர்மதுரை சம்பவத்தில் மர்மம் இருப்பதோடு இதற்கு பின்னணியில் அரசியல் பின்புலம் கொண்ட நபர் ஒருவர் இருப்பதாகவும் குற்றம் சாட்டுகிறார்.
இதை வந்து அவனுடைய மரணம் எப்படி நடந்தது என்ப என்பதை வெளியே கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நோக்கம் கொண்டு ஏதோ பெரிய ஒரு ஒரு அரசியல் பின்புலம் கொண்ட ஒரு நபரினுடைய ஆதரவில் தான் இது நடந்திருக்கு. இது உண்மையை வெளியே கொண்டு வரணும். இதை வந்து புதிய தமிழகம் கட்சி சும்மா விடாது. கண்டிப்பான முறையில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதி நிலைநாட்டுறதுக்கு நாங்கள் மனு தாக்கல் செய்வோம்.
உடற்கூராய்வு செய்யப்பட்ட சிறுவனின் உடல் இன்னும் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்படாத நிலையில் இதனை மீண்டும் உடற்கூராய்வு செய்ய வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்துள்ளது. கடந்த இருபத்தி எட்டு நாட்களாக பிணவரையில் உள்ள உடலை வாங்க மறுத்து சிறுவனின் பெற்றோர், உறவினர்கள் தொடர் போராட்டத்தையும் நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று காவல்துறை தலைமை இயக்குநர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. ஆனால் சிறுவனின் உடலை ஆறாம் தேதிக்குள் வாங்கவில்லை என்றால் நீதிமன்ற உத்தரவுப்படி காவல்துறை சார்பிலேயே நல்லடக்கம் நடக்கும் என்றும் கூறப்பட்டது. இதையடுத்து சிறுவனின் உடலை பெறுவதற்கு பெற்றோர் சம்மதித்தனர். அதன்படி சிறுவனின் உடல் சிந்து பூந்துறை மாநகராட்சி மயானத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பெற்றோர் வருவதற்குள்ளாகவே காவல்துறையினர் அவசர அவசரமாக தகனம் செய்தனர். ஒரு மாதத்திற்கு மேலாக மகனின் உயிரற்ற உடலை காண முடியாமல் நீதி கேட்டு போராடியும் அவசர அவசரமாக தகனம் செய்யப்பட்டதை கேள்விப்பட்டு சிறுவனின் பெற்றோர் துடிதுடித்து போயினர். அதோடு சிறுவனின் மரணத்தில் தடயங்களை அழிக்கும் வகையிலேயே இப்படி அவசர அவசரமாக காவல்துறையினர் எரித்து விட்டதாகவும் குமுறினர்.
இதுகுறித்து சிறுவனின் தாயார் ராமலட்சுமி உயிரிழந்த மகனின் சடலத்திற்கு ஒரு மாலை கூட வாங்காமல் எந்தவித சடங்கும் செய்யாமல் செய்திருப்பது காலகாலத்திற்கும் தங்களை மன உளைச்சலில் தள்ளியிருப்பதாக கூறினார்.
நாய் கிடைக்கணும் ஒரு மாசம் என் பிள்ளைய கூட பார்க்காம நான் இருந்தேன். இப்ப என் பிள்ளை மூஞ்சிலையும் முழிக்காம மறு இவனை வந்து செஞ்சு கொலை செஞ்சு மறைக்கிறதுக்கு என் பிள்ளைய எரிச்சுட்டாங்க. இல்ல பிதைக்க எடுத்துனேன் என் பிள்ளைய எதுக்கு பிதைக்கல? என் பிள்ளைய இவங்க பிதைக்க எடுத்துனேன் பிதைச்சா மத்தவங்க தோண்டி எடுத்துன்னு நினைச்சுக்கிட்டு நான் பிதைக்க நான் பிதைக்கதான் சொன்னேன்.
நான் பிழைக்கும் நான் பிழைக்கும் சொல்லி வாங்க போனது தான் எரிச்சிட்டான்னு சொல்லு.
ஐயா நான் என் பிள்ளைய நான் வேணும்னு சொல்லுதானே போயிருக்கேன். உள்ளுதான் நிக்க எதுக்கு எதுக்கு தெரியாம எதுக்கு தூக்கிட்டு போனோம்? என்ன காரணம்? அப்ப இது ஒரு கொலை தான் நடந்திருக்கு. இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. இதுல வந்து யாரெல்லாம் சேர்ந்துருக்கான்னு தெரியல. எனக்கு இது நீதி கிடைக்கணும் ஐயா. எனக்கு எப்படி என்ன தெரியணும்.
மாணவன் மர்ம மரணம் குறித்து முறையான விசாரணை நடந்தால் முக்கிய புள்ளிகள் சிக்கக்கூடும் என்றும் பாதுகாப்பற்ற பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் வலுத்து வருகிறது. மாணவனின் மரணத்திற்கு நீதி கிடைக்குமா? மாலை முரசு செய்திகளுக்காக திருநெல்வேலியில் இருந்து செய்தியாளர் அமுல் ஜெய்சிங்.